வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
காணி உரிமை நம்ம கேட்குற காரணம் சும்மா திமிருக்காண்டி காணி உரிமை கொடுங்கன்னு நம்ம கேட்கல, ஒரு அடித்தளத்துக்காண்டி நம்ம காணி உரிமை கேட்குறோம். 200 வருஷமாக பல்வேறு அநீதிகள் அநியாயங்களுக்கு முகம் கொடுத்தனால இன்னாம நம்ம வந்து இப்போ காணி உரிமை கேட்குறோம். ஆனால் இன்னைக்கு வந்து தோட்ட முகாமையாளர்கள் என்ன செய்கிறாங்க? தோட்ட முகாமையாளர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாலிருந்து ஆதிக்கத்தை விட இன்னைக்கு அதிகரித்து அதிகாரப்பூர்வமாக காலங்காலமாக நீங்கள் தோட்டம் செஞ்சு விவசாயம் செஞ்சு மரக்கறி வளர்த்தீங்க. இன்றைக்கி தோட்ட முகாமையாளர்கள் அதெல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது திருப்பி எடுத்தாங்க இல்லையே. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையை யோசிச்சு பாருங்கள். சரி, எடுக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் யார்கிட்ட போய் பிரச்சனையை சொல்ல போகிறீங்க? யாருமே இல்லை தானே. இல்லை இல்லை, நான் தோழர் கிடையாது, நான் jeevan தொண்டமான். அது தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா எனக்கு வந்து விமர்சித்து தான் அரசியல் செய்யணும்னு இஷ்டம் இல்லை. ஆனால் யதார்த்தத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் 8 மாதம் காலம் கடந்து போயிருக்கு. நாங்கள் 1700 ரூபா சம்பளம் வழங்குவோம்னு சொல்லும்போது கேலி பண்ணாங்க, விமர்சித்தாங்க, jeevan தொண்டமான் காட்டி கொடுக்குறாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே வாயை வச்சுக்கிட்டு தான் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் 1700 ரூபா கட்டாயம் வழங்குவோம்னு சொன்னார். தலவாக்கலையில் வந்து முயற்சி செய்கிறோம்னு சொல்றாரு. 1700 ரூபா இல்லைங்க, நீங்கள் 1360 ரூபா கொடுங்களேன். அதிகாரத்தை வச்சு எந்த பலத்தை வச்சு உங்களுக்கு 1000 ரூபா சம்பளத்தை வந்த 6 மாசத்துல பெற்றுக் கொடுத்த? 2023 அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சிய பாரம் எடுத்த 1350 ரூபா அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ஊக்குவிப்பு தொகையும் வழங்குவோம்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி 1350 ரூபா அடிப்படை சம்பளம் வழங்கணும், பாக்கி 350 ரூபா பேச்சுவார்த்தையில் வழங்குறோம்னு சொன்னோம். அப்ப கூட jeevan தொண்டமான் பக்கத்தில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமேஸ்வரன் அவர்கள், எங்க கிட்ட 3-2 பெரும்பான்மை இல்லை, காங்கிரஸ் என்கிற பலம் மட்டும்தான் எங்க கிட்ட இருந்துச்சு, jeevan தொண்டமான் என்கிற அந்த அதிகாரம் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் இன்னைக்கு தோழரால வழங்க முடியல? ஜனாதிபதி அவர்கள் தோழர் Anurakumara திசாநாயக்க அவரை வந்து நவம்பரில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு இளைஞர்கள், இளைஞர் யுவதிகள், ஆசிரியர்கள், வர்த்தகர்கள், பல்வேறு துறையில் இருக்க முக்கியஸ்தர்கள் வாக்குகளை சேகரித்து பாராளுமன்ற பலத்தையும் ஒப்படைச்சிங்க. ஆனால் இன்னைக்கு 8 மாதம் ஆயிருக்கு. வேலை திட்டத்தை விடுங்க, மலையகம் சம்மந்தமாக என்ன அங்கீகாரம் கிடைச்சிருக்கு மலையகத்துக்கு, மலையக மக்களுக்கு? நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட போகணும்னு தெரியாது. ஏன் குறிப்பாக இந்த இடத்துல கூட நீங்கள் இது வரைக்கும் யோசிச்சு பாருங்கள், நம்ம மக்கள் காணி உரிமை நம்ம ஏன் கேட்குறோம்? காணி உரிமை நம்ம கேட்குற காரணம் சும்மா திமிருக்காண்டி காணி உரிமை கொடுங்கன்னு நம்ம கேட்கல, ஒரு அடித்தளத்துக்காண்டி நம்ம காணி உரிமை கேட்குறோம். 200 வருஷமாக பல்வேறு அநீதிகள் அநியாயங்களுக்கு முகம் கொடுத்தனால இன்னாம நம்ம வந்து இப்போ காணி உரிமை கேட்குறோம். ஆனால் இன்னைக்கு வந்து தோட்ட முகாமையாளர்கள் என்ன செய்கிறாங்க? தோட்ட முகாமையாளர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாலிருந்து ஆதிக்கத்தை விட இன்னைக்கு அதிகரித்து அதிகாரப்பூர்வமாக காலங்காலமாக நீங்கள் தோட்டம் செஞ்சு விவசாயம் செஞ்சு மரக்கறி வளர்த்தீங்க. இன்றைக்கி தோட்ட முகாமையாளர்கள் அதெல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது திருப்பி எடுத்தாங்க இல்லையே? ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையை யோசிச்சு பாருங்கள். சரி, எடுக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் யார்கிட்ட போய் பிரச்சனையை சொல்ல போகிறீங்க? யாருமே இல்லை தானே? இல்லை இல்லை, நான் தோழர் கிடையாது, நான் jeevan தொண்டமான். அது தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா எனக்கு வந்து விமர்சித்து தான் அரசியல் செய்யணும்னு இஷ்டம் இல்லை. ஆனால் யதார்த்தத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் 8 மாதம் காலம் கடந்து போயிருக்கு. நாங்கள் 1700 ரூபா சம்பளம் வழங்குவோம்னு சொல்லும்போது கேலி பண்ணாங்க, விமர்சித்தாங்க, jeevan தொண்டமான் காட்டி கொடுக்குறாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே வாயை வச்சுக்கிட்டு தான் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் 1700 ரூபா கட்டாயம் வழங்குவோம்னு சொன்னார். தலவாக்கலையில் வந்து முயற்சி செய்கிறோம்னு சொல்றாரு. 1700 ரூபா இல்லைங்க, நீங்கள் 1360 ரூபா கொடுங்களேன். ஏன் பேசிட்டே இருக்கீங்க தானே? 8 மாதம் ஆயாச்சு. ஒரு ராஜாங்க அமைச்சர் 2020 ராஜாங்க அமைச்சர் 25 வயசு பையன், வெறுமனே ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் என் பக்கத்தில் வச்சிருந்த கௌரவ ராமேஸ்வரன் அவர்கள். எந்த அதிகாரத்தை வச்சு எந்த பலத்தை வச்சு உங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளத்தை வந்த 6 மாசத்துல பெற்றுக் கொடுத்த? 2023 அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சியை பார்வை எடுத்த 1350 ரூபா அடிப்படை சம்பளமும் 350 ரூபா ஊக்குவிப்பு தொகையும் வழங்குவோம்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி 1350 ரூபா அடிப்படை சம்பளம் வழங்கணும், பாக்கி 350 ரூபா பேச்சுவார்த்தையில் வழங்குறோம்னு சொன்னோம். அப்ப கூட jeevan தொண்டமான் பக்கத்தில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமேஸ்வரன் அவர்கள். எங்க கிட்ட 3-2 பெரும்பான்மை இல்லை, காங்கிரஸ் என்கிற பலம் மட்டும்தான் எங்க கிட்ட இருந்துச்சு. jeevan தொண்டமான் என்கிற அந்த அதிகாரம் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் இன்னைக்கு தோழரால வழங்க முடியல? 159 தனி பெரும்பான்மையை வச்சிருக்காரு. கூட்டணி கட்சி யாருமே இல்லையே, தனி பெரும்பான்மை தான். நீங்க என்னங்க 1700 ரூபாய் சம்பளத்தை கேட்டுட்டு இருக்கீங்க? இப்பதான் நம்ம உரிமையை கேட்க வேண்டிய நேரம். தேர்தலுக்கு முன்னாலே எவ்வளவோ பேசினார் தானே, மக்களுக்கு காணி உரிமை வழங்கணும், மக்களுக்கு அடையாள உரிமை வழங்கணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? நம்ம மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. எப்படி ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்றேன். நாங்க வந்து ஜனத்தொகை வாக்கெடுப்புன்னு இருக்கு, சென்சஸ். கௌரவ ranil விக்ரமசிங்க அவர்களின் காலப்பகுதியில் சென்சஸ்ல நாங்கள் ஏற்கனவே மலையக தமிழர்கள்னு கொண்டாந்தோம். இது ஆதாரபூர்வமாக நிரூபிச்சாச்சு, யார் வேணாலும் தேடி பார்க்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க? நிதி ஒதுக்கீடு ஒண்ணுமே வழங்காம மலையக மக்களுக்கு மலையகம் அப்படின்னு பேரை சொல்லி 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 உங்கள்கிட்ட இருந்து கைத்தட்டல் வாங்குறாங்க. ஏமாத்து வேலை தானேங்க இது. ஜனாதிபதிக்கு எதிராக பேசுறதுக்கு ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க? ஊழல் செஞ்சவங்க பயப்படணும், நாங்க ஏன் பயப்படணும்? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவ்வளோ பட்டியல் வெளியிட்டுட்டே இருக்காங்க. இந்தா பாருங்க, இது கேட்டிருக்காங்க, இது கேட்டிருக்காங்க, இது கேட்டிருக்காங்க. சரி காமிக்கிறாங்க. யாரும் உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க?
சில அரசியல் தலைவர்களின் கருப்பு பணம் வெளிநாடுகள்ல இருக்குன்னு சொன்னாங்க. வந்தா அடுத்த நிமிஷம் உள்ளார தூக்கி போடுவோன்னு சொன்னாங்க. யாரும் உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க? பாவம் முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க அவர். அதுவும் எதுக்காண்டி தூக்கி போட்டிருக்காங்க உள்ளார? அதாவது உங்கள்கிட்ட காமிக்கிறாங்களா, நாங்க வந்து ஊழல் செய்தவங்களை தூக்கி போட்டிருக்கோன்னு. அவர் என்ன ஊழல் செஞ்சாரு? அந்த மனுஷன் பாவம், அவர் செஞ்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாகாண சபைகள் இருக்குதானே, நிறைய நிதியை மாகாண சபைக்குள்ளார வச்சுக்கிட்டு வெளியே கொடுக்க மாட்டாங்க. சேமிச்சு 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 அவங்களும் மக்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க, பண்றவங்களையும் பண்ண விட மாட்டாங்க சில அதிகாரிகள். அதனால என்ன பண்ணாங்க, வங்கியில் ஒரு ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல போட்டாங்க. இவர் அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை உடைச்சு குழந்தைங்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுத்துருக்காரு. அதை ஊழல்னு சொல்லி உள்ளார தூக்கி போட்டிருக்காங்க. அது எப்படிங்க ஊழல் ஆகும்? இதுதான் யதார்த்தம். மக்கள் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து ஜனாதிபதி அவர்களை விமர்சிச்சு தான் அரசியல் செய்யணும்னு இல்லை, ஆனா மக்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சம்பள பிரச்சனை சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை கிடையாது. அன்னைக்கு தேர்தலுக்கு முன்னால அவ்வளோ விமர்சிச்ச சில நபர்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா ஜனாதிபதி பேசுறதுக்கு கைத்தட்டுறாங்க, ஆனா வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அது தவிர பிரதமர் மோடி அவர்கள் வந்தாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, 2013 இந்திய அரசாங்கத்தின் ஊடாக, அன்னைக்கு இருந்தது சோனியா காந்தி அம்மையார், அவங்க மூலியமா 4000 வீடு திட்டத்தை கொண்டு வந்தோம். 2014 அமுல்படுத்த ஆரம்பிச்சாங்க. பிரதமர் மோடி அவர்கள் 2018 திருப்பி வந்தார். வரும்போது 10,000 வீடு திட்டத்தை நல்லாட்சி அரசாங்கம் எடுத்தாங்க. சரி, இப்ப நான் வந்து கடந்த வருஷத்துல பிரதமர் மோடி அவர்களை 3 தடவை சந்திச்சதுல மலையக மக்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் திட்டத்தை கொண்டாந்தோம். 19 ஆசிரியர்களை கொண்டாந்தோம் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக. பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு STEM education, science and maths training கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கும் பயிற்சி கொடுத்தோம். அதில் அது மட்டும் இல்லாமல் 3000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு எடுத்தோம் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக. அது இல்லாமல் பல்வேறு திட்டங்களை நாங்கள் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக பண்ணியிருக்கோம். அதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பிரதமர் மோடி அவர்கள் இப்போ வந்திருக்காரு. மலையக மக்களுக்கு இப்போ என்ன கிடைச்சிருக்கு யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்கு அது வந்து நம்ம இந்திய அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது. அரசாங்கத்தில் இருக்க மலையக பிரதிகள் அவங்க போய் கோரிக்கை வச்சாகணும். ஆனா யாருமே போய் சந்திக்கவே இல்லை. சந்திக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது, சந்திக்க அனுமதி இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துல ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அனுமதி கேட்டு தான் பேசணும். நீங்க வாக்களிக்க போகும்போது நீங்க சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு தேவை அனுமதியா முன்னேற்றமான. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு நாங்கள் மட்டும்தான் வாங்கி கொடுத்துருக்கோம். நல்லாட்சி அரசாங்கத்தில் கூட நாங்கள் எதிர்கட்சியிலிருந்து சம்பள உயர்வு வாங்கி கொடுத்தோம்.
வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கிறேன், நான் என்னோட காலப்பகுதியில் கொஞ்சம் இழுத்தடிக்கப்பட்டுச்சு. ஆனால் நாங்கள் பாராளுமன்றத்தில் ஆதாரத்தோட நிரூபித்தோம். சிமெண்டோட விலையிலிருந்து வீடு கட்டுற அனைத்து பொருட்களின் விலை அதிகரிச்சிச்சு, 3 மடங்கு அதிகரிச்சிச்சு. இப்போ இலங்கை நாட்டின் நிதினா பிரச்சனை இல்லை, நம்மளால ஏற்ற முடியும், குறைக்க முடியும். இது இந்திய அரசாங்கம் நம்மளுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்க நிதி வீடு திட்டம். அப்படி இருக்கும்போது அவங்களோட அனுமதி எடுத்து தான் நம்ம வீடு திட்டத்தை அமுல்படுத்தி ஆகணும். அதுக்கு இழுத்தடிக்கப்பட்டுச்சு. 9,50,000 ரூபா ஒரு வீடு கட்டுறதுக்கு செலவானுச்சு கொரோனாக்கு முன்னால். கொரோனா தொற்று நோய்க்கு அப்புறம் அதே 550 சதுரடி 32 லட்ச ரூபாய்க்கு 32 லட்ச ரூபாய்க்கு அதிகரிக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது நாங்கள் அன்றைக்கி பாராளுமன்றத்தில் பட்டியல் மூலியமாகவே காமிச்சிருக்கோம். நான் இருந்த ஒரு வருஷ காலப்பகுதியில் 1167 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசாங்கத்தோட 1300 வீடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசாங்கத்தோட 4000 வீடு திட்டம் முடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கல்விக்கு அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு வரலாறுல நான் தான் கொடுத்துருக்கேன். இதை நான் வந்து பெருமைக்காண்டி சொல்லலை. நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய அரசியல்வாதிகள் இங்கே வந்து ஓட்டு போடுங்க நான் வீடு கட்டித்தரேன், ஓட்டு போடுங்க நான் சம்பளத்தை அதிகரித்து தரேன், ஓட்டு போடுங்க சலுகையை வழங்குறேன். ஆனால் நம்மளுக்கு சலுகைகள் தேவையில்லை. இந்த காலப்பகுதியில் வரவு செலவு திட்டத்தை நீங்கள் எடுத்து பாருங்க. இப்போதானே முடிஞ்சு வரவு செலவு திட்டம் 2025, 2024 வரவு செலவு திட்டத்தை எடுத்து பாருங்க. நிதி ஒதுக்கீடு நாங்கள் 550 மில்லியன் வழங்கியிருக்கோம் நுவரேலியா மாவட்டத்துக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தில் நுவரேலியா மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கிறது வெறுமனே 92 மில்லியன். அவங்கள விட நாங்கள் போன வருஷம் 5 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்கோம். அவ்வளோ கொடுத்தே சில பேர் சொல்கிறாங்க நாங்கள் செய்யலைன்னு. அப்படின்னா இவங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க? உண்மைக்கும் என்ன நடந்திருக்குன்னா, சிறந்த பேச்சாளர்கள் இப்போ இருக்க அரசாங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள், பிரதமர், ஜனாதிபதி, சிறந்த பேச்சாளர்கள் தூண்டி விட்டு உணர்வுகளை கிண்டி விட்டு வாக்குகளை எடுத்துக்கிட்டு வெறுப்பை உருவாக்கிட்டு இங்க இருக்க அரசியல் தலைமையை பிரித்து நமக்குள்ளார இருக்க ஒற்றுமையை சின்ன பின்னமாக ஆக்குறது தான் அவங்களோட வேலை. அதை நினைச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இது உள்ளூராட்சி சபை தேர்தல். நீங்கள் வந்து ஒரு முடிவெடுத்தாகணும். உங்களுக்கு வந்து தலைமைத்துவத்தின் மேல் நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஏன்னா நான் இங்கே வந்து வரலாறு சொல்லி வாக்கு கேட்கல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த இடத்துலையும் வரலாறு சொல்லி வாக்கு கேட்டதில்லை, கேட்கவும் போகிறது இல்லை. வரலாறு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்காது. வரலாறு வந்து பொருளாதார பலத்தை அந்தந்த குடும்பத்துக்கு வழங்காது. வரலாறு வீடு கொடுக்காது, வரலாறு காணி உரிமை வழங்காது. தலைமைத்துவம், இப்போ இருக்க தலைமைத்துவம் அவங்களோட நிலப்பாட்டு என்னவோ அதுதான் அவங்களோட எதிர்காலம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்ட தைரியமாகவே சொல்கிறேன், காங்கிரஸோட நிலப்பாட்டு, என்னோட நிலப்பாட்டு கல்வி, காணி, சுகாதாரம், இந்த 3 விஷயத்தில் நம்ம உரிமை சார்ந்த விடயங்களில் முன்னேற்றத்தை எடுத்தால் கட்டாயம் நம்ம நினைச்ச மாற்றம் வரும். இதில் சில புத்திஜீவிகள் சொல்லுவாங்க, நீங்கள் இருந்தீங்க தானே ஆட்சியில், கடந்த 10 வருஷத்தில் ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவியை நம்ம வச்சிருந்தோம். அதை தவிர நீங்கள் சிந்திச்சு பாருங்க, 2020 நீங்கள் என் மேலே வச்சிருந்த எதிர்பார்ப்பை விட நான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வச்சிருந்தேன். 2020 நான் பாரோ எடுக்கும் போது எதிர்பாராத விதத்தில் கொரோனா தொற்று நோய் வந்துச்சு. இங்கே தனியார் நிறுவனம் மட்டும் இல்லை, அரசாங்கம், தனியார் நிறுவனம், தனியார் துறை, பல்வேறு துறைகள் பாதிக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது என்னதான் வேலை செய்ய நோக்கம் இருந்தாலும் வேலை செய்யறதுக்கு வளங்கள் கிடையாது. கொரோனா தொற்று நோய் முடிஞ்ச பிற்பாடு பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. பொருளாதார நெருக்கடி வந்த பிற்பாடு அரசியல் நெருக்கடி வந்துச்சு. இப்போ நாட்டோட பொருளாதார ஒரு மோசமான நிலைமையில இருக்கும்போது நான் வந்து ஒரு இலங்கையராக தான் நினைச்சாகணும். அப்படி இருக்கும்போது கௌரவ ranil விக்ரமசிங்க அவர்களோட நான் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச அளவு நாட்டை மீட்டெடுக்கிற பணியில் ஈடுபட்டோம். நீர்வளங்கள் அமைச்சியை கேட்டேன். நீர்வளங்கள் துறை ஊடாக, நீர்வளங்கள் துறை இவ்வளவு காலமாக நஷ்டத்தில் இருந்த நீர்வளங்கள் துறையை லாபத்தை காமிக்க வச்சோம். அந்த லாபத்தை காமிச்ச பிற்பாடு நுவரேலியா மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, மலையகத்துக்கு வரலாறுலே முதன்முறையாக 2000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் காணி உரிமையை பற்றி நம்ம ஏன் இவ்வளோ பேசிட்டு இருக்கோம்? காணி உரிமையை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிற ஒரே ஒரு காரணம், அதான் நம்மளுக்கு நிரந்தர தீர்வு. நான் இதை போகிற இடம் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டே இருக்கேன். மக்களுக்கு புரிகிற வரைக்கும் நான் திருப்பி திருப்பி இதை தான் சொல்லிட்டு இருப்பேன். 2,51,000 குடும்பங்கள் வாழ்கிறாங்க மலையகத்தில். கிட்டத்தட்ட 10 லட்சம் நபர்கள். அதில் 1 லட்சம் பேருக்கு குறைவானவங்க தான் தோட்டத்தில் வேலை. ஆனால் இன்னைக்கு எல்லார பொறுத்த வரைக்கும், எல்லா தலைமைகளை பொறுத்த வரைக்கும் மலையக மக்கள்னா சிந்திக்கிறது ரெண்டே ரெண்டு பிரச்சனை, சம்பள பிரச்சனை, வீட்டு பிரச்சனை. ஏன் நம்மளுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாதா என்ன? தோட்டத்தில் வேலை செய்யாம ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அது நிறைய பேர் கண் பார்வைக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தோட்டத்தில் வேலை செஞ்சா மட்டும்தான் தோட்ட முகாமையாளர் உங்களை அங்கே நிம்மதியாக இருக்க விடுறோம். தோட்டத்தில் வேலை செய்யலைன்னா உங்க குழந்தைங்க எல்லாருமே வெளியாக தான் சொல்றான். அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை வீடா அடையாளமா? நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. அங்கீகாரம் கிடைச்சாதான் நம்மளால ஒரு படி மேலே போக முடியுமே தவிர வீடு வந்து வெறுமனே ஒரு சலுகை தான். இது தேர்தல் காலம். நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எனக்கு நீங்க வாக்களிங்க, உங்களுக்கு நான் வீடு கட்டி தரேன். ஆனால் உங்க ஒரு வீட்டுக்காண்டி, ஒரு வீடுன்னு சொல்ற வாக்குறுதிக்காண்டி உங்க வாக்குகளை வீணடிக்காதீங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, 2,51,000 குடும்பங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன். 1972 இருந்து வந்த அனைத்து மலையக தலைவர்களும் 1972 இருந்து இன்னைக்கு வரைக்கும் 66,000 வீடுகள் கட்டியிருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்குற நிதி ஒதுக்கீடு அவ்வளவு. ஆனாலும் 66,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. தீர்வு நீங்க நினைச்ச மாதிரி வந்துச்சா? வரல. ஆனா அந்த 66,000 குடும்பங்களுக்கு வீடு இருக்கு. பாக்கி இருக்க 1.5 லட்சம் குடும்பங்களுக்கு வீடு வந்து ஒரு சலுகை, தனிப்பட்ட ரீதியாக ஒரு குடும்பத்துக்கு பயனா இருக்கிறது தான் வீடு. நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா நான் வீடு கேட்க முடியும். என் சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா காணி உரிமையை தான் நான் கேட்டாகணும். தயவு செய்து தவறான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போக வேணாம். ஏன்னா இன்னைக்கு இருக்க சில அரசியல் தலைமைகள் எனக்கு வாக்களிச்சா 2000 வீடு கட்டுவேன், பக்கத்தில் இருக்க அரசியல் தலைமை சொல்லுவார் நீங்கள் அவருக்கு வாக்களிக்காதீங்க எனக்கு வாக்களிங்க, நான் 3000 வீடு கொடுக்குறேன். அதே மாதிரி தான் சம்பளமும், எனக்கு வாக்களிச்சா 1000, அவருக்கு வாக்களிச்சா 1500, இவருக்கு வாக்களிச்சா 2000. அது ஏன் நம்ம மலையக இனம் வெறுமனே இந்த 4 இலக்கங்களுக்கு குள்ளார கட்டுப்பட்டு வாழுது? இதான் நான் சொல்றேன், நம்ம சிந்திச்சாக்கணும். பொருளாதார ரீதியாக நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரும் ஒரு விஷயம் ஏத்துக்கிறீங்க தானே, பொருளாதார நெருக்கடியில நம்ம இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்கோம், இன்னும் முழுமையா நம்ம வெளியே வரல, இதை எல்லாரும் ஏத்துக்கிறீங்க தானே? அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் நல்லாவே தெரியும், இலங்கை அரசாங்கத்தால நிறைய செலவு பண்ண முடியாது, அதையும் ஏத்துக்கிறீங்க தானே? பரவாயில்ல, நம்ம ஒரு இலங்கையரா சிந்திச்சு பார்ப்போம். நான் அரசாங்கத்தை வந்து விமர்சிக்க போறது கிடையாது அந்த பொருளாதார விஷயத்துல. ஏன்னா இலங்கையர்களாக நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து உதவி செஞ்சாகணும். அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஆலோசனை. தோழர் அதிமேதுக்கு என்னென்ன பேர் இருக்கோ, ஜனாதிபதி அவர்கள் என்னென்ன கூப்பிடணுமோ நான் கூப்பிடுறேன், ஒரே ஒரு ஆலோசனையை மட்டும் நான் முன்வைக்கிறேன். ஒரு வீடு கட்டுறதுக்கு நான் உங்கள்கிட்ட சொன்னேன் 32 லட்சம் ரூபா வரும். நம்மளுக்கு சுமார் 1.5 லட்சம் வீடுகள் தேவை. நிரந்தர தீர்வு 1.5 லட்சம் வீடுகள் இருந்தால் எல்லாருக்கும் வீடு கிடைக்கும். இப்போ 1.5 லட்சம் வீடுகள் கட்டுறதுக்கு 32 லட்சம் ரூபா கணக்கு போட்டு பாருங்க, எத்தனை சைவர் வரும். எனக்கே தலை சுத்துது. இப்ப 1.5 லட்சம் குடும்பங்களுக்கு 32 லட்சம் ரூபா மதிப்புள்ள வீடு கொடுக்கறது சுலபமா? இல்லைன்னா 1.5 லட்சம் குடும்பங்களுக்கு 28,000 மதிப்புல காணி உறுதி பத்திரம் வழங்குறது சுலபமா? 28,000 எங்க இருக்கு, 32 லட்சம் எங்க இருக்கு? அரசாங்கத்தால வரவு செலவு திட்டத்தை இன்னைக்கு எடுத்து பாருங்க. சில பேர் இன்னும் அரசாங்கத்துக்கு கொடி தூக்கிட்டு இருக்காங்க தானே. வரவு செலவு திட்டத்தை எடுத்து பாருங்க. அரசாங்கத்தால மலையகத்துக்கு 300 வீடை தாண்டி கட்ட முடியாது இந்த வருஷம். ஆனா சொல்றாங்க 4500, 5400. விட்டா சொல்லுவாங்க தோழர் தான் ஜேஆர் ஜெயவர்தனுக்கு நடக்க கத்து கொடுத்தாருன்னு. நான் ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறது முழுமையா என்னோட அபிப்பிராயம் கிடையாது. அரசாங்கத்தின் ஊடாக வந்திருக்க வரவு செலவு திட்டத்தில் இருக்க சரத்துக்களை நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கேன். இது சம்பந்தமா என்னை விமர்சிச்சா நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும். தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை என்னால் எழுப்ப முடியாது. அப்படி இருக்கும்போது தயவு செய்து விழிப்புணர்வோடு வருங்க. நம்ம சலுகைகள் பின்னால போனா சலுகையை வழங்குற அரசியல் தலைவர்களை தான் நம்ம உருவாக்கும். உரிமை பின்னால போனா உரிமையை வென்றெடுக்கிற அரசியல் தலைமைகளை நம்மளால உருவாக்க முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு ஒரு மாற்றம் வேணும்னு ஒரு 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 வித்தியாசமான கட்சியை கொண்டு வந்திருக்கீங்க, பிரச்சனை இல்லை, அது ஜனநாயகம், யாருக்குமே அதிகாரம் கிடையாது, எனக்கு மட்டும்தான் நீங்க வாக்களிக்கணும்னு சொல்றதுக்கு. நல்லது. இப்ப ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு புதிய கட்சியை கொண்டு வந்திருக்கீங்க, 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆனா அவங்க எதெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? வரி அதிகரிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வேட்டுன்னு ஒரு வரி அதிகரிச்சிருக்காங்க. 159 பேர் வந்திருக்க ஒரு வருஷம் 8 மாசம் தான் ஆயிருக்கு. இந்த 8 மாசத்துல வெறுமனே 4 4 சட்டத்தை தான் அமுல்படுத்தியிருக்காங்க. வரவு செலவு திட்டம் அதுல ஒண்ணு, இன்னொன்னு வரி அதிகரிப்பு. நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மைக்கும் மக்களின் வாழ்க்கையை மாத்தணும்னு அந்த நோக்கம் இருந்துச்சுன்னா ஏங்க உங்க கையில 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒரு நிமிஷத்துல நீங்க நினைச்சா காணி உரிமை கொடுக்க முடியும், ஒரு நிமிஷத்துல நீங்க நினைச்சா அடையாளத்தை வழங்க முடியும், ஒரு நிமிஷத்துல நினைச்சா மலையகத்துல வறுமையை ஒழிக்க முடியும். இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருந்த பெரும்பான்மை கிடைக்கல. அன்னைக்கு தோழர் சொல்றாரு தானே தலவாக்கலையில, நம்மளோட பசங்க ரொட்டி தட்டுறாங்க மலையகத்தில் இருக்கவங்க, அதுக்கும் சில பேர் கை தட்டுறாங்க. நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. நான் இப்போ இதுக்கு முன்னால் ஒரு கலந்துரையாடல் இருந்து அங்கே இதே விஷயத்தை தான் நான் சொன்னேன். நம்ம மலையகத்தில் இருக்க அந்த வறுமையை பார்த்துட்டே இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து ஒரு நீதிபதி மலையகத்தில் இருந்து தான் இருக்காரு, பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் மலையகத்தில் இருக்காங்க, டாக்டர்ஸ் மலையகத்திலிருந்து இருக்காங்க. இன்னைக்கு குழந்தைங்க மலையகத்தில் இருக்கும்போது அவங்களுக்குள்ளார நீங்க என்ன விதைக்கிறீங்க? குழந்தைங்க மத்தியில் வெறுப்பை விதைக்கிறீங்க. மலையகத்தில் இருக்க குழந்தைங்க மத்தியில் நீங்கள் விதைக்கிற விஷயம் என்னன்னா, ஓ நம்ம இப்படியே தான் இருக்கணும், நம்ம வறுமையிலே இருக்கணும், நம்ம நிலைமை இப்படி தான், நம்ம தலையெழுத்து இப்படி தான். அது தப்பு. மலையகத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு தெரிஞ்சாகணும், கல்விக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தா நீங்கள் நினச்சா என்ன வேணாலும் ஆகலாம். அதான் உண்மை. நம்மளோட பசங்க, நம் மலையகத்தில் இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் கொழும்புல வேலை செய்கிறாங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், தவறான வேலை எதுவும் செய்யலையே. அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சு அந்த வருமானத்தை கொண்டு வந்து குழந்தைங்களோட படிப்புக்கு செலவழிக்கிறாங்க. சட்டவிரோதமாக ஏதாச்சும் வேலை செய்கிறாங்களா? அப்புறம் எதுக்கு கேவலப்படணும்? சுயமரியாதை நம்மளுக்கு முக்கியம். ஜனாதிபதியோ யாரோ சுயமரியாதை சம்பந்தமா யார் விமர்சிச்சாலும் நம்ம ஏங்க அதை ஏற்றுக்கணும்? மக்கள் விருப்பத்தோட ஜனாதிபதி அவர்கள் வந்திருக்காரு, ஏன்னா நல்லா பேசக்கூடிய தலைவர், நான் ஏற்றுக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் நிர்வாகம்னு வந்துட்டா என்னை பொறுத்த வரைக்கும் 8 மாசத்துல நான் ஒன்றும் பார்க்கல. இன்னைக்கு அவருக்கு பிரச்சாரம் செஞ்சு வாக்குகள் சேகரித்த அனைவருமே பேசாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு தானே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரே ஒரு விஷயம் இறுதியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
இந்த தேர்தலோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி தான் முன்கூட்டியே அறிவிச்சிட்டாரு ரிசல்ட் என்னன்னு. நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. தேர்தல் அறிவிச்ச அடுத்த நிமிஷம் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் என்ன சொன்னார்? நான் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட மாட்டேன், நான் வந்து அரசாங்கத்தை நிர்வாகம் செய்வேனே தவிர தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈடுபடவே மாட்டேன். ஆனால் இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் அவர் தானே போய் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கே இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு, பாராளுமன்றத்தில் கிடைச்ச வாக்கு இப்ப கிடைக்காது. அது மட்டும் இல்லாம உணர்வுகளை வச்சு வாக்களிச்சா அதான் நிலவரம். நான் மக்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். இவ்வளோ நேரம் நான் உங்கள்கிட்ட சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் ரெண்டு கண் பார்வையில் பார்க்கலாம். ஒன்று, அதை நீங்கள் விமர்சனமாக பார்க்கலாம், இல்லாட்டி விழிப்புணர்வாக பார்க்கலாம். பார்க்கறது உங்கள் கண் பார்வையை பொறுத்து இருக்கு. உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இப்போ மீடியா இருக்கனால தான் இந்த தேசிய அரசியல் அதெல்லாம் பேச வேண்டிய சூழ்நிலை. ஆனால் உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயம்தான். நீங்கள் வாக்களிக்கிற நபர் வேட்பாளர் நீங்கள் உறுப்பினர் ஆக்கிட்டீங்கன்னா அவரோட வேலை என்ன? வீடு பெருசு பெருசாக உங்களுக்கு கட்டி கொடுத்து ரோடு பெருசு போடு, அது இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து முகம் கொடுக்கணும், உங்களுக்காண்டி சபையில் பேசி ஆகணும். நாளைக்கு அரசாங்கம் மூலியமா ஏதாச்சும் ஒரு தவறு நடந்தால் கூட அதை தட்டி கேட்கறதுக்கு தைரியமான ஒரு வேட்பாளர் உங்களுக்கு தேவை. அப்படி இருக்கும்போது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நான் போன வாரம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதுவும் நான் சொல்லியிருந்தேன், நான் நினைக்கிறேன் ஒரு ஓரிரு வாரத்துக்குள்ளார அதுக்கு பதில் கிடைக்கும்னு. கட்சி ரீதியாக நாங்கள் சில விடயங்களை தயார் செஞ்சுருக்கோம். உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் முன்னால் மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் வாக்களித்து ஒரு வேட்பாளரை உறுப்பினர் ஆக்குனீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் அவரோட கொட்டாசைக்கு போய் ஆகணும். வாரத்துக்கு ஒரு தடவை பொதுமக்கள் தினம் கட்டாயம் நடத்தி ஆகணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, இல்லை சபையில் காசு இல்லை, நம்ம எப்படி மக்கள் மத்தியில் போய் முகம் கொடுக்கறதுன்னு. ஆனால் சில வேட்பாளர்களுக்கு தெரிஞ்சாகணும், மக்கள் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது அபிவிருத்தி கிடையாது. ஒரு பிரச்சனைனா தொடர்பு, ஒரு பிரச்சனைனா நீங்கள் அங்கே வருவீங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நாங்கள் சில சரத்துக்களை உருவாக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கொட்டாசைக்கு அடியில் சபைகள், மன்னிக்கணும், ஒரு கொட்டாசைக்கு அடியில் ஒரு சபைக்கு அடியில்னு கூட வச்சுக்கோங்க, சபைக்கு அடியில் தோட்டங்கள் வரும். இப்போ நுவரெலியா பிரதேச சபையை பொறுத்த வரைக்கும் தோட்டங்களும் இருக்குது, ஒரு பகுதியில் நகரமும் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தோட்டத்திலையும் நாங்கள் வந்து ஒரு அபிவிருத்தி குழு ஒன்று உருவாக்கும். இந்த அபிவிருத்தி குழுவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் நியமிக்கிற குழு கிடையாது. இது சபை மூலியமாக தீர்மானம் எடுத்து அனுமதி எடுத்து ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு கொட்டாசையிலையும் அபிவிருத்தி குழு ஒன்று நியமிச்சு சபையில் இருக்க நிதி ஒதுக்கீடை வச்சு அந்த அபிவிருத்தி குழுவோட ஆலோசனைக்கு அமைய தான் அந்தந்த பகுதியில் வேலை நடக்குமே தவிர தனிப்பட்ட ரீதியாக யாராலையும் சொல்ல முடியாது இதை பண்ணணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும்.
அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன சரத்துகளில் இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் இந்த சரத்துகள் எதையாச்சும் மீறப்பட்டால், உறுப்பினர் உங்களை வந்து பார்க்காம இருந்தா, உறுப்பினர் வந்து பொதுமக்கள் தினம் நடத்தாமல் இருந்தா, உறுப்பினர் வந்து அந்த அபிவிருத்தி குழு சொல்கிற ஆலோசனைக்கு அமைய அபிவிருத்தி செய்யாமல் இருந்தா, 3 நாளுக்குள்ளார அந்த உறுப்பினரை நாங்கள் வந்து ஒதுக்கிட்டு அடுத்த நபரை நாங்கள் உள்ளார கொண்டு வரோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் சபைகளை நடத்துறதுக்கு இது எனக்கு ஒரு புதிய வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கடந்த தடவை நீங்கள் எல்லாரும் வாக்களித்து சபையை எங்களுக்கு கைப்பற்றி கொடுத்தீங்க. ஆனால் குறைபாடுகள் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதையும் நம்ம ஏற்றுக்கணும். நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்த காலப்பகுதி அப்படி. நாங்கள் 2018 சபையை பிடிச்சோம். 2018-19 வேலை செய்ய முடிஞ்சுச்சு.